Voice of TN நடத்தும் வக்ஃப் ஒழிப்புச் சட்டம் கருத்தரங்கம். உரையாற்றுவோர் திராவிட முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் மானமிகு திரு ஆ ராசா MP அவர்கள், திரு பீட்டர் அல்போன்ஸ் ஆகியோர் கருத்துரையாற்றுகிறார்கள். நாள் பிப்ரவரி 22 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு. இடம் அன்பகம், தேனாம்பேட்டை.
கடந்த 17ஆம் தேதி 17/2/2025 அன்னைக்கு,
வீட்டுக்கு போகிற நேரத்தில் கூட்டு வச்சு கலவரத்தை பண்ணிட்டு இருக்கிற
இது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான மேட்ரு இருந்திருக்குனே, Emergency matter, breaking matter, சும்மா சாதாரண விஷயம் கிடையாது.
எமர்ஜென்சி மேட்ரா? Okay okay. என்ன என்ன என்னவா?
இப்படி நான் இப்போ நம்ம அவனுக்கு இப்படி காட்ட போகிறோம்.
ஆ
17/2/2025 அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கோர்ட் உத்தரவு, வழக்கு உத்தரவு, வேற ஒன்றும் கிடையாது.
வழக்கு.
சீமான் வந்து என் மேலே கொடுக்கப்பட்ட அந்த பாலியல் புகாரை ரத்து பண்ணணும், தள்ளுபடி பண்ணணும், அதை ஒட்டி இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு போட்டால் அந்த தள்ளுபடி பெட்டிஷன், அதை தள்ளுபடி பண்ண முடியாது.
ஆ இது ஏன் ஜவுளி கடை கிடையாது, இங்கே தள்ளுபடிலாம் கிடையாது, கேஸை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆமாம் அப்படின்னு நீதியரசர் இளந்திரையன் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த நீதிமன்ற உத்தரவினுடைய மேலதிக விவரங்கள் என்ன அப்படிங்கிற விவரங்கள் இன்னைக்கு வெளியாகி இருக்கிறது.
ஓஹோ,
அதில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க, ஆமாடா இவன் ஒரு வேலை பார்த்துருக்கிறான் அப்படின்னு நீதியரசர் காட்டமாக ஒத்துக்கிட்டாங்களா இல்லை, பல விஷயங்களை வந்து டீகோட் பண்ணியிருக்கிறார் நீதியரசர் அவர்கள்.
அப்படியா? ஒத்துக்கிட்டாங்களா? ஆ
அவர் என்னென்ன டீகோட் பண்ணாருங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம டீகோட் பண்ண போகிறோம்.
சூப்பர். இப்போ என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்னென்னலாம் அதான் இருக்கா?
அந்த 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 வழக்கின் மேலதிக விவரங்களை நமக்கு சொல்வதற்காகவே செய்தியாளர் சத்யா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சொல்லுங்க சொல்லுங்க சத்யா.
என்ன, நான் பார்த்த வரைக்கும் அவர் வந்து பழகுனது உண்மைதான். அந்த பொண்ணு வந்து காதலோடய அவரை அணுகவில்லை, உதவி கேட்டு தான் அணுகியிருக்கிறாங்க.
அந்த பொண்ணையும் இவர் வந்து காதலோடு அணுகவில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
ஆ அப்படின்னு நான் படிச்ச மாதிரி தெரியல.
இல்லை, அப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க.
அப்புறம் வந்து 6-7 முறை கருக்கலைப்பு செய்தது உறுதி செய்யப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
எனக்கு அது பக்குன்னு ஆயிடுச்சு. தம்பி, 1 2னா ஓகே, அதுவே தப்பு தான்.
ம் ஒப்பிட்டு பார்க்கணும்.
அது 6-7 தடவை பண்ணது உறுதி செய்யப்பட்டிருக்குங்கிறது சொல்கிறாங்க போல இருக்கு அவங்க.
ஆமா, அவர் சொல்றாரு, சீமான் வற்புறுத்தலினால்தான் 6-7 முறை கருக்கலைப்பு செய்ததாகவும் தன்னிடம் இருந்து பெருந்தொகையை சீமான் பெற்றுள்ளதாகவும் விஜயலட்சுமி புகாரில் தெரிவித்துள்ளார்.
ஆ அது உறுதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க தானே.
இது மட்டும் கிடையாது, ஆமா அந்த கோர்ட்டு காப்பியுமே வந்து
வழக்கை ஆராய்ந்ததில் அது உறுதி செய்யப்படுதுங்கிறாங்க.
ஆமா அதையும் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார் நீதியரசர். அந்த நம்ம வெப் காப்பியை இப்போ வந்து நமக்கு கிடைத்திருக்கிறது, அதையும் நம்ம வாசித்து காட்டுவோம். இப்போ அதை அந்த ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு காட்டுங்க. He had also insisted to abort her pregnancy more than 6 to 7 times. He had also extracted huge money from the second respondent. அப்படின்றார். செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் அப்படின்னா ஆமாம், அது வேற யாரும் கிடையாது.
ரெண்டாவது வழக்குவாதி கரெக்டா?
பெர்ஃபெக்டாக சொன்னீங்க.
அப்படியா?
அதை தான், அதனால தான் சொன்னேன் செய்தியாளர் நீங்கள் சொல்லணும்னு.
ஆ
ரெண்டாவது ஆள் அப்படிங்கிறது வேற யாரும் இல்லை, விஜயலட்சுமி அவர்கள் தான்.
ஆ
இதன் மூலம் கோர்ட்டாரே வந்து சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல, இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அவங்க வழக்கு பத்தி பேசும்போது இது இது நடந்திருந்தது, இது இது பண்ணாரு, இது இது நம்ம வந்து அடிக்கடி சொன்னோம்.
ம் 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 ம்
அதுக்கு நம்ம மேல கோவப்பட்டாங்க, என்ன இப்படி பேசுறாங்க, மனசாட்சி இல்லாம பேசுறாங்க, எப்படி அவதூறு பேசுறாங்க, என் குடும்பத்தை பத்தி பேசுறாங்க, அந்த உளறிட்டு இருந்தார்ல.
ம்
நம்ம பேசுனது அந்த அக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்தது எதுவுமே பொய் இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஜட்ஜையாவே உறுதிப்படுத்திருக்கிறாங்க.
ம் ஆமாம், ஜட்ஜை
வழக்கை ஆராய்ந்த பொழுது இதெல்லாம் தெரிய வருகிறது அப்படின்னு சொல்றாங்க.
ம் இது மட்டும் கிடையாது, ஒரு சீமார் வந்து அங்கே பெட்டிஷன் போட்டார் இல்லையா? பெட்டிஷன் போடுறப்ப அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, 2011ல் இந்த மாதிரி முதல்ல வித்ட்ரா பண்ணாங்க, 2023லையும் அவங்க வந்து புகாரை வித்ட்ரா பண்ணாங்க. இது ரெண்டுமே வந்து தூண்டுதலின் பேரால் அவங்க பண்ணாங்க. அதாவது வழக்கு கொடுத்தது
அது திமுக ஒண்ணு இல்ல, திமுக பண்ணுச்சுன்ட்டான் அவன்.
அப்படின்றாப்புல.
சீமான் சொன்னது என்னன்னா, இது திமுக பண்ற வேலை, திமுக தான் விஜயலட்சுமி திரும்ப கொண்டாந்து கேஸ் போட வைக்குது, இத்தனை வருஷமா விஜயலட்சுமி போராடினது திமுக தான் பேக்ரவுண்டுங்கிறான்.
ம் ம் அப்படின்னாப்புல.
அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது.
இப்போ நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்குதுன்னா, அதெல்லாம் இல்லை, வழக்கு பிராதம் முழுசாக பறித்து பார்த்தா இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காருங்கிறது தெரியுது. விஜயலட்சுமி வாக்குமூலத்தில் கூறியுள்ள புகார்கள் சீமானுக்கு எதிரான குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துகிறது அப்படிங்கிறாப்புல.
அப்படின்னா அந்த இதெல்லாம் நடந்ததெல்லாம் உண்மைதான் சொல்றாங்க.
உண்மைதான், அவங்க சும்மா வந்து எதுவும் சொல்ற மாதிரி தெரில. இப்போ இவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சு ஒரு பெட்டிஷன் போடுறாருல, இப்போ நான் வந்து ஒரு அடிப்படை குற்றச்சாட்டை வந்து விஜயலட்சுமி அவர்கள் மேலே வச்சு இவர் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷனுக்கு காவல்துறை என்ன பதில் சொல்லியிருக்குதுன்னா, 2011 வந்து வித்ட்ரா பண்ணாங்களா? ஆமாங்கய்யா வித்ட்ரா பண்ணாங்க. 2023 வித்ட்ரா பண்ணாங்களா? ஆமாங்கய்யா வித்ட்ரா பண்ணாங்க. ஆனால் ரெண்டுமே சீமான் அவர்களுடைய நடந்தது.
மிரட்டலின் பேரில் நடந்திருக்கிறது. அந்த மிரட்டல் வந்து உண்மைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாப்புல, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கன்வின்ஸ் பண்ணனால இது நடந்திருக்குது.
இல்ல இல்ல, இதை வந்து
அதையும் வந்து நீதியரசர் அவருடைய வெப்காப்பியில் வந்து இதையும் கோட் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல இல்ல, அது முக்கியமான விஷயம்.
ம்
அதை வந்து விஜயலட்சுமி வாக்குமூலமா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வாக்குமூலத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இல்லை வாக்குமூலத்தை நான் பரிசீலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ஆ ஆமாம், அது மட்டும் கிடையாது.
அது அதன் அடிப்படையில் தான் சொல்றாங்க அதை.
ஆமாம், அதையும் வந்து இந்த வெப்காப்பிலே இருக்குது, அதையும் நம்ம வாசிச்சே காட்டிடுவோம். Thus it is clear that the withdrawal letter was given by the second respondent only on threat. Only on threat.
thread
Threat இல்லை, த்ரெட்டு த்ரெட்டு.
த்ரெட்டு த்ரெட்டு
ஆமாம், அது ரெண்டுமே சிங்க் ஆகும்னு வச்சுங்க, அது வேற சமாச்சாரம். ஸோ
நம்மளுக்கு த்ரெட்டு தான் த்ரெட்டு நம்மளுக்கு.
த்ரெட்டு ஆக ஆக பஞ்சு பஞ்சு அடிச்சு நவுத்துங்க. ஸோ இப்படியாக இவர் வந்து இப்படியான ஒரு மிரட்டல் அடிப்படையில் தான் வந்து வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதனால அந்த அம்மாவை வந்து குறை சொல்ல முடியாது அப்படிங்கிறதான் நீதியரசர் சொல்கிறாரு.
அப்ப திமுக நடக்கலையா? அப்ப திமுக புள்ளியா கேஸு?
ஆமாம், திமுக வேற பொழப்பு இல்லை, அதான் சொல்கிறேன்.
திமுக எதுவும் கொடுக்கலையா? என்னங்க திமுக பண்ணணும்னு பார்த்தா திமுக இல்லையா?
நான் திரும்பி கேட்குறேன், மேடையில் எந்த அரசியல் மேடையிலாவது திமுகவின் தலைவர் யார்? இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவரோ இல்லை துணை முதல்வர்கள் எங்கேயாவது எந்த நொடி பொழுதாவது பேர் சொல்லியிருக்காங்களா?
ம் இல்லை
எங்கே பேர் சொல்லி பேசுகிறாங்களா? அவங்க அண்ணாமலையவே சீன்றதில்லை. எதிர்கட்சி தலைவர் யாரோ அவங்கள தான் டீல் பண்ணுவாங்க. என்னைக்காவது இவங்களோட டீல் பண்ணிருக்காங்களா? அப்புறம் அந்த மாதிரி தான் இவங்களெல்லாம் டீலே பண்ணுவாங்க. வேற அவங்களுக்கு பொழப்பு இல்லையா? உட்காந்து வழக்கு போட்டுட்டு இருப்பாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரிலாம் கோர்ட்டு சொன்னால் நாங்கள் நம்பிடுவோமா? நாங்கள் நம்பிடுவோமாங்கிறேன்.
அப்போ கோர்ட்டு நம்ப மாட்டீங்க.
தம்பி, இது திமுகவின் சதி வேலை. நான் கிளம்பி வருவாங்க இப்போ சாட்டமா பையன் கறி கஞ்சிலாம், இந்த கறி கஞ்சிலாம் இவங்க பேச போதை நினைச்சாதான் எனக்கு அப்படியே திக்குலாம் இல்லை.
கிளம்பி வருவாங்க, இல்லை வந்துட்டாங்க, திக்கிட்டு இருக்கு பையன்.
எவ்வளோ இது வரைக்குமே அவனுக்கு மானம் இல்லாதவங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதுல தெரிஞ்சு போயிடுவாங்க யாருன்னு. இப்போ திமுக பார்த்து திமுக ஜட்ஜே திமுக, கோர்ட்டே திமுக தான்ன்றவாங்க.
ம் ஆமா ஆமா சொல்லு. ஒரு கோர்ட்டு திமுக கோர்ட்டு, கான்ஸ்டியூஷன் வந்து திமுக கான்ஸ்டியூஷன் சொல்லு, வாயில வந்ததெல்லாம் சொல்லு.
கோர்ட்டே திமுக தாங்க, ஜட்ஜே திமுக தாங்க, கான்ஸ்டியூஷனே திமுக பக்கம் தாங்க இருக்குது.
அண்ணே, நீங்க வேற சீரியஸாவே இங்க பேசிக்கிருக்காங்கண்ணே.
அப்படியா
அந்த நியூஸை ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்கு யூடியூப்ல. சும்மா அந்த லைவ் பேனல் கமெண்ட் பேனல் open ஆகும்ல, அதில் பார்க்குறேன் dmk ஜட்ஜு அப்படி இப்படி இது தெரிஞ்சு பண்ணுறாங்களா என்னன்னு தெரில.
தம்பி? தம்பி இதெல்லாம் நோட் பண்ணாங்கன்னா உள்ள வச்சு குத்தி அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் சொல்லி கொடுக்கல, அதெல்லாம் சொல்லி தர மாட்டாப்புல.
அஃபென்ஸ் இதெல்லாம் அதெல்லாம் அண்ணன் சொல்லி கொடுக்கல.
எப்படி சேஃபா ஒன்றும் இல்லை. இப்போ நாலு
டின்ட்டு அண்ணனுக்கு பிரச்சனையே கிடையாது. டின்ட்டு போட்ட கிளாஸ்ல நான் வந்து மணி வேக்கிறேன்ட்டு போயிட்டே இருப்பாப்புல.
இல்லை, இன்னொன்று வந்து எப்படி உறவுகளே எல்லாரும் நாளைக்கு காலைல வந்துருங்க உறவுகளே, ஏன்னா கிளம்பி வந்துருவாங்க.
ம் இல்லை எனக்கு
ஏன்னா மூளையே இல்லாதவங்க. அவன் எதுக்கு கூப்பிட்றான், ஏன் கூப்பிட்றான், சொந்த விஷயத்துக்கு கூப்பிட்றானா, மக்கள் பிரச்சனைக்கு கூப்பிட்றானா, எதையும் யோசிக்கிறது கிடையாது.
அது அனாவசியம்.
உள்ள இருக்கிற வரைக்கும் ஆட்டு மந்த மாதிரி இருக்கிறது.
அது மட்டும் கிடையாது, பாலியல் வன்கொடுமை புகார் தீவிரமானது, அதை தன்னிச்சையாக திரும்ப பெற முடியாது. எனவே அவங்க தன்னிச்சையா which means அப்படிலாம் லூஸ் ஹேண்டடாக விட முடியாதுங்கிறாங்க.
It means
இது மட்டும் கிடையாது, இன்னொரு வரியும் அவங்க சேர்க்குறாங்க. ஒருவேளை அவங்க வித்ட்ரா பண்ணாலும் கூட காவல்துறை இதை பாலியல் வன்கொடுமை குற்றமாக, பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழே இதை எடுத்து விசாரிக்கணும் அப்படிங்கிறதையும் நீதியரசர் சுட்டி காட்டியிருக்கிறாரு.
இங்கேயும் வரியா? இல்லை, ஆல்ரெடி அப்படிதான் எடுத்தாங்க. அப்பா தம்பி, ஆல்ரெடி அப்படிதான் தம்பி எடுத்தாங்க. இந்த கேஸே வந்து போலீஸ் விஜயலட்சுமி வந்து இந்த ரெண்டாவது தடவையும் வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம் ம்
வாபஸ் வாங்கினப்ப போலீஸ் என்ன சொன்னுச்சுன்னா, இது பாலியல் வழக்கில் வருது, அதனால பண்ண முடியாது, நீங்கள் பண்ணுறதா பண்ணீங்க, நாங்கள் இதை ஹேண்டல் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான்.
வருது. ம் நாங்க பண்றோம் சட்டத்தின்படி.
இது தனியாக இப்போ இந்த வழக்கு கூட விஜயலட்சுமி சம்மந்தப்பட்டிருக்க மாட்டாங்க.
ஆமா
இப்போ அரசு எடுத்து நடத்துகிற வழக்கு இது.
ஆமா, இது இவன் போட்டதுதான். ஆமா, அரசு எடுத்து நடத்துற வழக்கு இல்லை.
ஆ
சீமான் போய் வம்படியா எனக்கு வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னார்ல, அந்த வழக்கோடைய தீர்ப்புகள் தான் இது.
ஆ ஆ ஓ, எதிர்பார்ப்பா எதிர் இதாக வருது, இது எதிர்வாதமாக வருது.
அதாவது இவரே போய் மண்டையை கொடுத்து எனக்கு கொஞ்சம் டீல் பண்ணு, இது அவரே வச்சுக்கிட்டாரு.
ஓ, இப்போ திமுக வேலை இல்லையா அது? அப்போ திமுக இல்லையா அதுக்கு பின்னாடி?
ஆரம்பத்தில் தான் அதைத்தானே சொல்றேன்.
என்னங்க நீங்க திமுக நல்லா பாருங்க, திமுக தாங்க இருக்கு அதுக்கு பின்னாடி.
இல்லைங்க, அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. வழக்கை ஆராய்ந்ததில் விஜயலட்சுமிக்கு சீமான் மீது எந்த காதலும் இல்லை. குடும்பம் மற்றும் திரைத்துறை பிரச்சனை காரணமாக சீமானை விஜயலட்சுமி குடும்பத்தினர் அணுகி உள்ளனர்.
அது எப்படி காதல் இல்லைன்னு எப்படி சொல்லுவாங்க? அது எனக்கு புரியல, எனக்கு ஒரு மாதிரி.
அதுதான் ஒரு தெளிவா சொல்றாங்களே, ஒரு மனுஷன் 6 முறை 7 முறை கருகலப்பு செய்ய வைப்பானா?
பெருந்தொகையை வாங்கியிருக்கிறான் அப்படிங்கிறத அவங்க புகாரின் பேரில் உறுதிப்படுத்துறாங்க.
இல்லை, காதலே இல்லைன்னு எப்படி இப்படி சொல்ல முடியுமா? எனக்கு தெரியல, அதனால கேட்குறேன்.
அது
காதல் விசாரிக்கிறேங்கிறது பேர்ல இவங்க மேல இவங்க காதல் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
அப்படிலாம் கிடையாது.
நடந்துக்கிற முறையை பார்த்து தெரிஞ்சிருக்கும்ல
2008 மதுரையில் ஒரு கோயிலில் மாலை மாற்றி திருமணம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு காவல்துறை இந்த வழக்கில் கோர்ட்டார்ட்ட சொல்லியிருக்குது.
சொல்லியிருக்கு.
இது மட்டும் கிடையாது, 2008 காலகட்டத்தில் பல முறை, எப்படி பல முறை விஜயலட்சுமி அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக அவரோடு உடலுறவு வைத்துக் கொண்டார் சீமான் அப்படிங்கிறதையும்
அதாவது வற்புறுத்தி வல்லுறவு தான் இது.
வல்லுறவு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத விஜயலட்சுமி அவர்கள் அவங்களுடைய அந்த பிராதுல கொடுத்துருக்குறாங்க.
அந்த அடிப்படையில் சொல்றாங்க. ஒரு காதலியா இருந்தா எப்படி பண்ணுவ?
ஆமா,
ஏன்னா அது என்ன சொல்லுவாங்க, இந்த என்ன ரேப்பு, மேரிட்டல் ரேப்பு, அதுவே அது மாதிரி தான் இது.
அதாவது மெரிட்டல் ரேப் மாதிரி தான் இது.
அப்போ வந்து உனக்கு கன்சிடரே இல்லை.
கன்சென்ட்டே இல்லாமல் நடந்தது.
ஒரு லவ் பண்ற பொண்ணு நீ இவ்வளோ கொடுமைப்படுத்துவியா அப்படின்னு அப்படிங்கிற அடிப்படையில் இல்லைங்கிறாங்க அவ்வளோ இருக்கு.
எவனா அப்படி பண்ணுவானா? மனுஷன் பண்ணுவானா? இது ரொம்ப பேசிக்கான காமன் சென்ஸ்னே. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ 6-7 முறை கருக்கலைப்பு உறுதிப்படுத்தணும்னா எனக்கு பக்கெட்டு
அது நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
அது
ஏன்னா அவங்க உடம்பு இருக்குது, அவங்க மனசு இருக்குது.
ஏன்னா அதான் கரெக்டான பாயிண்ட், அதை தான் நான் வந்தேன்.
அது மனசு ரொம்ப கஷ்டமான விஷயம் அது.
பாயிண்டாக பேசுறீங்க. இப்போ ஒரு கருக்கலைப்பு அப்படிங்கிறது வெறுமனே அது உடல் அளவில் மட்டும் அவங்கள பாதிக்காது, மனதளவுலையும் அதை பாதிக்கும்.
இன்னைக்கு வந்து எந்த துணையுமே இல்லாமல் இருக்கிறாங்க.
அப்போ அது எவ்வளோ?
அதுலேருந்து ஒரு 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 புள்ள ஏதாவது ஒன்று வந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் ம்
தனியாக இருப்பாங்க அவங்க. இந்த 10 வருஷத்தில் அந்த பையனுக்கு ஒரு ஒரு அந்த குழந்தைக்கு 10 வயசாக இருக்கும்.
ம் இருந்திருக்கும்.
ஒரு சப்போர்ட்டாக வந்து இன்னைக்கு யாருமே இல்லாமல் இருக்கிறாங்களே.
உண்மைதான் உண்மைதான். இப்படி மனதளவுலையும் உடல் அளவுலையும்
அப்போ 7 தடவைனா எவ்வளோ உதறாது.
ஒருத்தன் ஒருத்தவங்களை சிரிச்சிருக்கிறான் அப்படின்னா அவன் காதல் கொண்டு செய்கிறவன் ஒருத்தன் செய்வான் அந்த வேலையை. அப்போ இதெல்லாம் ஒரு காமன் சென்ஸு இல்லையா? அப்போ அது நீதியரசர் வந்து அப்போ அவர் எவ்வளோ விஷயங்களை அவர் பார்த்துருப்பாரு. அப்போ அவர் அதன் மூலமாக அணுகிறாரு.
அதையும் தாண்டி இது சுரண்டலாக பயன்படுத்தியிருக்காரு. அவங்கள வந்து ஒரு மிஷினா ஒரு ஒரு பொருளாக தான் பார்த்துருக்காரு.
ஆமாம்,
தேவையானப்ப காசு எடுத்துக்கிறது, தேவையானப்ப உடம்பு எடுத்துக்கிறதுங்கிறது மட்டும் அடிப்படையில் பண்ணியிருக்காரு.
அதை மட்டும்தான் ஆள் பண்ணியிருக்காப்புல. அப்போது திருமணம் செய்து கொள்வதாக கூறி விஜயலட்சுமியுடன் சீமான் உறவு வைத்துள்ளார் அப்படிங்கிறது செய்வதாக கூறி, செய்து கொள்வதாக கூறி, ஆமாம், அதையும் வந்து கோர்ட்டாரே சொல்லியிருக்கிறாங்க.
திருமணம் அப்படியா? அதுவும் வருதா? நாடக காதல்.
இது பார்த்து உங்க ஐயாவே சொல்லியிருக்கிறார் நாடக காதல் தான்.
ஆமா, இவன் பண்ணது இப்போ அப்படித்தானே வருது. இதை தான் நாடக காதல்னு சொல்லணும். இப்போ யார் யாரெல்லாம் நாடக காதல் பற்றி பேசுறீங்களோ, இவன் பண்ணது இப்போ நாடக காதல் தான் பண்ணியிருக்கான்.
ம் ஆமாம், உத்தரவுல, ஆமாம், உத்தரவு வந்து அதான் சொல்லியிருக்குது.
இந்த தீர்ப்புல இந்த விவரத்தில் சொன்ன மாதிரி விவரம், தீர்ப்பு விவரம், சரி வழக்கு விவரம்.
ஆமாம், தீர்ப்பு விவரம்ல இது உத்தரவோட விவரம் இது.
அப்படியா
ஆமாம்மா, ஏன்னா இந்த முடிவுகளோட இறுதியில
தம்பி? முதல்ல இந்த கேஸை பற்றி நம்ம பேசலாமா? நம்ம பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறோம்.
பேசலாம் பேசலாம், அதெல்லாம் பேசலாம். எல்லா சேட்டலைட்லேயும் ஃப்ளாஷ் ஆயிடுச்சு.
ஏன்னா
அதில் இருக்கிற தகவல்கள் யாரு இல்லை, அவங்க பல நேரத்தில் தப்பாக தான் பேசுவாங்கிறது வேற.
இல்லை, அவங்க தப்பாக கூட பண்ணிருக்கலாம், அது ரைட்டு. நம்ம பேசலாமா? அது இல்லை தம்பி,
நம்ம வழக்கில் என்னென்ன உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது மட்டும் தான் சொல்கிறோம். நம்ம நீதியரசனுடைய தீர்ப்புக்கு வந்து ஒரு நோக்கம் கற்பிக்கலை, நம்மளாம் எதுவுமே சொல்லலை.
ஒன்றும் தப்பு இல்லை. சரி சரி, நான்
நாம் தமிழர் ஜோம்பிங்க தான் அவர் வந்து திமுகன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து நீதியரசர் சரியாக செயல்பட்டு இருக்கிறார்.
சரியாக இல்லை. அவர் சொன்ன அந்த உத்தரவை வந்து பேசுகிறோம்.
ஆமாம்,
அது சரி தப்புங்கிறது அவர் அவங்க பிரச்சனை இது.
அது அவர் அதை தான் சொல்கிறேன், அவர் சரியாக செயல்படுறார், நமக்கு அதில் விமர்சனம் ஒன்றும் கிடையாது. அதனால் நம்ம அதையும் எதுவும் சொல்லலைன்னு சொல்ல வந்தேன் நான். ஸோ நம்ம வேறு எதுவுமே நோக்கம்லாம் கற்பிக்கல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தைரியம் தைரியமாக இருங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஆ ஓகே ஓகே.
ஏன்னா அவ்வளவு கொடுமைகளை பண்ணிட்டு சீமானே தைரியமாக உழவிக்கிட்டு இருக்கான். நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நியாயத்தை பேசுகிறோம், நீங்கள் ஏன் இவ்வளோ படுறீங்க? இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இருந்தாலும் இருக்குல்ல. இப்போ ஆடியன்ஸ் விரும்புவாங்க.
கரெக்டு தான்.
நான் பாட்டுக்கு இல்லாமல் போயிட்டேன்னா நம்ம கஷ்டமாயிடும்ல.
ம் ஆமாம், அடுத்த முறை வந்து கருத்தரங்க மிஸ் ஆனீங்க, மொத்தமாக மிஸ் ஆகிருக்கீங்க பார்த்துக்கு.
சில பிரச்சனைகள், பர்சனல் பிரச்சனைகள் விடுங்க.
அது புரிகிறது. அடுத்த முறை வந்து இருந்துருங்க சொல்லிட்டேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
சரி, நம்ம அந்த வழக்கு விவரத்துக்கு வருவோம். ஸோ இவ்வளவு இறுதியாக அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வெறுமனே இப்போ 12 வாரங்கள் தான் உங்களுக்கு டைம், 12 வாரம் தானே, 12 வாரம் தான் வந்து காவல்துறைக்கு டைம், அதுக்குள்ளே 3 மாதம் அப்படிங்கிறத உத்தரவாக அவர் பிறப்பிச்சிருக்காரு.
ஆமாம், it means 3 மாதம்.
ஸோ இது வந்து ஒரு கோர்ட் உத்தரவு தான். அந்த உத்தரவுடைய டீட்டெயில்ஸாக இது வரைக்கும் பார்த்தது.
ம். தம்பி, கோர்ட்டு உத்தரவா, வழக்கு விபரமா, தீர்ப்பா, என்னது இது?
ம் கோர்ட் உத்தரவு இது.
அப்படியா?
ஆமாம், எனக்கு இறுதியில் வந்து காவல்துறைக்கு உத்தரவு இருக்குல்ல,
இப்போ அவங்க சொல்லியிருக்கிறதுலாம் உத்தரவு இல்லை, செய்தி தானே சொல்லியிருக்காங்க. அது எப்படி உத்தரவாகும்?
உத்தரவு எதன் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னா நம்ம சொன்ன பாயிண்ட்டுகளின் அடிப்படையில் அதை தான் நம்ம விவரமாக இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
இதன் மூலமாக அண்ணனுக்கு நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது.
இல்லை இல்லை, இப்போ இதையெல்லாம் இந்த இந்த கூட்டம், இந்த முட்டாள் தற்குறி கூட்டம் எப்படி டிஃபெண்ட் பண்ண போறாங்க? திமுக எல்லாம் மொத்தமா கிழக்கு இல்லையா?
வழக்கு இல்லையே, இல்ல என்ன லாஜிக், என்ன வழக்கு இது?
இல்ல இல்ல இல்ல, இப்போ பிரஸ் மீட் வைங்கடா, இப்போ பிரஸ் மீட் வைங்க அண்ணன் கிட்ட.
எதுவும் போராட்ட வழக்காது? ம் ம்
இப்போ மைக்க நீட்டு இந்த மா பைய கரிகஞ்சி பையெல்லாம் எங்க அவன் பேசுற பதில் அந்த தமிழை கேட்க நான் ஆர்வமா இருக்கேன்.
ஆமாம்.
தயவு செஞ்சு பேசுங்க. நாம் தற்கூரிகளே பேசுங்க.
இல்லை என்னென்ன சொன்னாங்க, இது வந்து திமுக சதி அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு முறை வழக்கு கொடுக்குறதுக்கு வந்தாங்க. அப்போ அவங்க அந்த அக்கா பேர் என்ன டக்குன்னு வர மாட்டேங்குது, வீரலட்சுமியா, இன்னொரு அக்கா வீரலட்சுமி தானே.
விஜயலட்சுமி, வீரலட்சுமி
அவங்க வந்து ஹெல்ப் பண்ண போனதுக்கு அவங்கள ரொம்ப கொச்சையா ஆபாசமா பேசினாப்புல.
அவங்கள ஆமா, இப்ப அந்த கேஸ்ல அவங்க இதை இது இந்த தூக்கி போட்டாங்கன்னு வச்சுங்க, இன்னும் ஜம்பமா இருக்கும்.
ம் ஆமாம். இப்போ
ஒரு பெண்ணுக்காக சப்போர்ட் பண்ணி போறவங்கள வந்து நீ அப்படி கிண்டல் பண்ணுவ, தொட தண்டி இருப்பா, கை தண்டி இருப்பா, பேச்சு.
அவங்க இதெல்லாம் பேச்சா? அப்ப யோசிச்சு பாருங்க, சிக்மண்ட் ஃப்ராய்டு சொன்னதாக ஐயா சுபவீ சொன்னது சரிதானே?
இல்ல, உலகத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் கட்சி தலைவன் இவ்வளோ ஓப்பனா ஒரு பொம்பளை கேஸ்ல, ஒரு பாலியல் கேஸ்ல போறது வந்து வரலாற்றுல இதுதான் முதல் தடவையா இருக்கும்.
ம் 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 பாலியல் குற்றம் வரலாற்றுல தான் பாருங்க.
ஏன்னா இந்த இதுல சொல்லுவான்ல, அந்த ஏன் ஞாபகம் வருது எனக்கு, சூரிய வம்சத்துல மரவள்ளி கிழங்க தின்னாலும் அதை கௌரவமா, அல்ல இல்ல, கோயில்ல உண்டை கட்டி கொடுத்தாலும் அதை நின்று பவ்யமா கௌரவமா தின்ன பரம்பரை எங்க பரம்பரை.
என்னது? கௌரவமா தின்ன பரம்பரை, எங்க பரம்பரை,
நைட்டோட நைட்டா மரவள்ளி கிழங்க பறிச்சு தின்னு விட்டு நைட்டோட நைட்டா ஊர் விட்டு ஓடுற பரம்பரை உங்க பரம்பரை அப்படிங்கிற மாதிரி ஒன்னோ ரெண்டோ மூணோ பகிரங்கமா அப்படி அப்படி வந்து நின்று வாழ்ந்தது வேற.
உங்க பரம்பரை.
அது இருக்கா இல்லையா, அது உண்மையா பொய்யான்னு சொல்றதுக்கு கூட திராணி இல்லாதவன் இதெல்லாம் பேசலாமா?
ம் ஆமா.
பொது வெளியில பேசலாமா? ஒரு பெண்ணை, ஒரு பெண் மீது ஓ மேல இருக்கிற குற்றச்சாட்டை பொது வெளியில உன்னால பேச முடியல, அதை நிவர்த்தி செய்ய முடியாது. நீ என்னத்த மயிரை வந்து தமிழ்நாட்டை ஆள போற, என்னத்த நீ நெய்தல் படம் கட்டி புடுங்க போற நீ நான் சொல்றேன்.
ம் யாரு இவனா? நீதியரசர் பட.
இல்லை இல்லை இல்லை, இப்பயாவது இந்த பயலுக்கு புரிஞ்சுக்கணும்.
ஆமா, இப்போ வந்து
ஒரு இந்த கேஸை ஏன் தர்க்கம் பண்ணு, இப்ப பண்ணு, நீ இப்ப தர்க்கம் பண்ணு, வா வா நீதியரசர் கூட உட்காந்து தர்க்கம் பண்ணு, அவரை திமுக சொல்லு,
இப்போ உட்காந்து நீதியரசரோட பண்ணுங்க வாங்க. சொல்லுங்க, அவங்க சொல்லுவாங்க. நான் தான் சொல்றேன், சொல்லிவிட்டாங்க. இப்போ சொல்லுன்னா என்ன?
கிழிப்பா கிழிப்பா.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ இதன் மூலமாக சீமான் குறித்து அந்த எல்லா ஆடியோவுமே உண்மைங்கிறத மேற்கொண்டு உறுதிப்படுத்திக்கலாம். எது எனக்கு அவன் காசு வச்சிருக்க கூட பிரச்சனை இல்லடா, கூட அமெரிக்கன் பிகிர்களாக வச்சிருக்கான்ல.
இல்ல இதுல இதுல இப்ப வந்து இவனுங்க டிஃபன் பண்ண போறானுங்கள, டிஃபன் அவ்வளவுதான்.
ஐ வெயிட்டிங்கடா.
நீங்க என்ன பேச போறீங்கன்னு பாக்குறேன்டா. தமிழ்நாடே சந்தி சிரிக்க போகுது, கைகொட்டி சிரிக்க போகுதுங்க. அவ்வளவுதான் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ இறுதியாக இந்த கேஸில் ரெண்டு விஷயங்கள் நடக்கலாம் அப்படின்னு இணையத்தில் பேசிக்கிறாங்க.
என்னது?
ஒன்று, ஏற்கனவே நீதியரசர் கேட்டார், அப்போ சீமானின் முதல் மனைவி விஜயலட்சுமியா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது அப்படின்ற, அது இந்த உத்தரவுக்குள்ளதான் வருது அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஒன்று, இவருக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக திருமணம் எதுவும் செய்து வைக்க அந்த மாதிரியான ஒரு முடிவில் போகுதா?
இந்த இந்து முறைப்படி மாத்த இந்து முறைப்படி அது கல்யாணமா சொல்றாங்க போல இருக்கு, தெரியல.
ஆமாம், இல்லை நான் என்ன கேட்குறேன், தீர்ப்போட இறுதியிலேயே அவங்களுக்கே பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா? அப்படி இல்லை இவருக்கு வந்து இல்லை இது பாலியல் குற்றம் தான், எனக்கு திருமணம்லாம் பண்ணி வைக்க முடியாது, இவனை பிடிச்சி உள்ள வைங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்களாங்கிறது தெரியல. ஆனால் எதாக இருந்தாலும் ஒரு முடிவு வரப்போகுது, அது மட்டும்.
ஆனா எனக்கு ஒண்ணு, நீ இது இந்த பிரச்சனை. ஆனா எனக்கு என்ன கழுக்குன்னு இருக்குன்னா, இவன் சப்போஸ் தண்டனை கொடுத்து உள்ள போனானா இவன் சுத்தி உள்ள கைதிகள் நிலைமை தான் நினைச்சாதான் எனக்கு பரிதாபமா இருக்கு.
ம் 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 இல்லையா? அது நல்லா கதை சொல்லி என்டர்டெய்னிங்காக வச்சிருப்பாப்ல.
உள்ள உள்ள போய் எல்லாத்தையும் சீமானா மாத்திட்டான்னு வச்சுக்க தம்பி, அவங்க எல்லா கைதிகளும் திருந்துறதுக்கு தான் உள்ள இருக்கிறாங்க.
அது சரி,
உள்ள போய் திரும்ப சீமானா மாத்தி விட்டாலும் வச்சுக்க, எல்லாரையும் காப்பாற்ற முடியாது.
அது ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை எனக்கு இல்லை எனக்கு தெரிஞ்சு என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கதை சொல்லி எல்லாத்தையும் நல்லா தூங்க வைப்பாப்புல.
பாட்டு கதை சொல்லி பாட்டு பாடி ஒரு என்டர்டெய்னிங்கா அதான் கிடையாது.
ஆமாம், நல்லா இடுபாட்டுங்க.
அதை தாண்டி சீமான் தனம் ஒன்று இருக்கு, அது ரொம்ப டேஞ்சர் தனம்.
இது எனக்கு தெரிஞ்சு.
அதுக்காக தான் நான் வருத்தப்படுறேன்.